Hello guys, welcome to Examsdaily. So இந்த வீடியோல குற்றியலிகரம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோல நம்ம குற்றியலுகரம் முற்றியலுகரம்னா என்ன அப்படின்றத பார்த்திருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. இப்போ குற்றியலிகரம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சோ குற்றியலுகரம் அப்படின்றது எழுத்துக்கள் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும், அது உகரமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இங்க என்ன அப்படின்னா இகரம் தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். சோ அதுதான் ஈஸியான ஒரு விஷயம். சோ இந்த இடத்துல குற்றிய லிகரத்தை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம் is equal to குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றாங்க. தன் மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய இகரத்தை குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சோ குற்றிய லிகரம் எல்லா இடத்துலயுமே பயன்படுத்துறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரே ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. அது என்ன ரெண்டு இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மெயின் கண்டிஷன் என்ன அப்படின்னா குற்றியல் உகரத்தை பொறுத்த வரைக்கும் கடைசியா குற்று குசுடு துபுரு வரும். சோ அது மாத்திரை அளவு குறையும். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுறது மட்டுமல்லாமல் இங்க கொக்கு அப்படின்றது கீயா மாறுது இல்லையா? கீன்றது இக்கு பிளஸ் இ. சோ ஈயா மாறுது. மாறுறது மட்டும் இல்லாம கீனா குறில் எழுத்து, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை அளவில் இல்லாமல் என்ன பண்ணுது? அரை மாத்திரை அளவா ஒலிக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ கொக்கு பிளஸ் யாது வருமொழியில இத பிளஸுக்கு முன்னாடி இருக்கிறத நிலைமொழி அப்படின்னு சொல்றாங்க. பிளஸுக்கு இந்த பக்கம் இருக்கிறத வருமொழி அப்படின்னு சொல்றாங்க. சோ வருமொழியில எப்பெல்லாம் யாது அப்படின்ற ஒரு வார்த்தை வருதோ அந்த இடத்துல நம்ம குற்றிய லிகரத்தை பயன்படுத்துறோம். ஃபார் எக்ஸாம்பிள் கொக்கு பிளஸ் யாது, கொக்கி யாது, கூக்கியா மாறுது, மாத்திரை அளவிலிருந்து குறையுது. தோப்பு பிளஸ் யாது, தோப்பியாது. சோ பூ என்னவா மாறுது? ஊ, இங்க இருக்க ஊ இங்க ஈயா மாறி அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. இங்கேயும் யாது வந்திருக்கு. நாடு பிளஸ் யாது. சோ இங்க என்ன வருது? இட்டு பிளஸ் ஈ. இங்கேயும் இகரம் என்ன பண்ணுது? மாறி தன்னுடைய மாத்திரை அளவு அரை மாத்திரையா குறைச்சிக்கிறது. சோ இதுதான் இடம் ஒண்ணு. சரி, இன்னொரு இடம் என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மியா. மியா அப்படின்றது அதற்குன்னு ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு அசைச்சொல் தான். யாதுமே ஒரு அசைச்சொல் தான். சோ மியா அப்படின்ற அசைச்சொல்ல ஓசை நயத்துக்காக பயன்படுத்துறாங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் வருமொழியில மியா அப்படின்ற எழுத்து வருதோ, சோ மியா அப்படின்ற எழுத்து வருமொழியில வரும்போது அந்த இடத்துல என்ன பண்ணுதா, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுது. அந்த இடத்துலயும் நம்மளுக்கு குற்றியலிகரம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேள் பிளஸ் மியா. எதற்காக இதை குற்றிய லிகரத்துல சேர்க்கிறோம் அப்படின்னா இது இம்மு பிளஸ் ஈ தானே. சோ இந்த இடத்துல இகரம் வரும்போது இந்த இல் என்ன பண்ணுது, இன்னொரு எழுத்தா மாறி தன்னுடைய மாத்திரை அளவு இதற்கான அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள் பிளஸ் மியாவை கேன்மியா அப்படின்னு சொல்லணும். செல் பிளஸ் மியாவை சென்மியா அப்படின்னு சொல்லணும். சோ இரண்டு இடம் வருமொழியில யாது வரும்போதும் வருமொழியில மியா வரும்போதும் குற்றியலிகரம் பயன்படுத்தப்படுது. சோ இப்ப நம்ம அவ்வளவா இந்த வார்த்தைகள்லாம் பாக்குறது இல்லையே அப்படின்னா குற்றியலிகரத்தை தற்போது உரைநடை வழக்குல இருந்து எடுத்துட்டாங்க. இது இலக்கியங்கள்ல மட்டும்தான் இன்றைய அளவுல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த வீடியோல குற்றியலிகரம் அப்படின்னா என்னன்றத ஷார்ட்டா நல்லா டீட்டெயில்டா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you guys, bye bye.